ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இது உனக்கான இறுதி வாய்ப்பு. இன்றிரவே பலிக்கப் போகின்ற இந்த வராகி வாக்கினை நீ கேட்கப் போகின்றாய். நீ அலட்சியப்படுத்துவாயானால் நிச்சயமாக உனக்கான வேண்டுதல்கள் இன்னமும் தாமதமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மாவை ஒரு நாளும் அலட்சியம் செய்து விடாதே. இந்த வராகி உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உனக்கான வெற்றியினை உறுதி செய்துவிட்ட பிறகுதான் உன் அருகில் வருவேன். நம்பிக்கையோடு கேட்பவருக்கு வரத்தை அள்ளி கொடுப்பவள் உன் வராகியானவள் நான் அல்லவா? யாரெல்லாம் என்னை வணங்குகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுப்பவள் இந்த தாயானவள் நான் அல்லவா? என் குழந்தையே, கஷ்டங்கள் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். கஷ்டங்கள் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக வாழ்க்கையே வேண்டாம் என்றோ தெய்வம் இல்லை என்றோ சொல்லிவிட முடியுமா? எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. தெய்வம் எதையும் நடத்தும். நாம் அதை பொறுத்து கொண்டு பொறுமையோடு செல்வோமானால் நமக்கானவை எல்லாம் நம்மை வந்து சேரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாயானால் அதற்கு எல்லாவற்றிற்கும் மொத்தமாக சேர்த்தால் ஒரே ஒரு காரணம்தான். பொதுவாக இருக்கும் ஒரே ஒரு விஷயத்தை மையமாக கொண்டுதான் எல்லாமே இங்கு நடந்திருக்கும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இனிமேல் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக்கி இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும். நடந்து முடிந்ததை இனி உன்னால் ஒரு பொழுதும் மாற்றிவிட முடியாது. ஆனால் நடக்கப் போவதை நிச்சயமாக உன்னால் தடுத்து நிறுத்த முடியும். நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை உன்னால் நிச்சயமாக சரி செய்துவிட முடியும். இதையெல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் எந்த அளவிற்கு உன்னுடைய எதிர்காலத்தை சார்ந்தது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்தின் மீது உனக்கு இருக்கின்ற பயம் உண்மை என்றால் நீ எப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற செயலில் உன்னுடைய கவனத்தை நீ சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் செய்வது எல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான். எந்த விதத்திலும் நம் வாழ்க்கையில் சோதனைகள் நடந்துவிடக் கூடாது என்பதனை நீ தெளிவாக இருக்க வேண்டும். இந்த வராகி உன்னிடத்தில் வரும்பொழுது, உனக்கான வெற்றி செய்தியினை தரும்பொழுது உன் மனதை நீ அழைப்பாய விட்டு விடாதே. அம்மா தினமும் இதைத்தானே சொல்கின்றாள், எங்கே நடக்கிறது என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தால் அம்மாவினுடைய அன்பினை நீ உணரவில்லை என்று அர்த்தம்.
என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை உணர்ந்து கொண்டாயா? நேற்று நான் சொன்ன விஷயம் என்னவென்று இப்பொழுது உன்னிடத்தில் கேட்டால் உனக்கு ஞாபகம் இருப்பதில்லை. நேற்று நான் உனக்கு பல வெற்றி வாக்கினை எல்லாம் கொடுத்திருப்பேன். அது நேற்றோடு முடிந்து போயிருக்கும். இன்று மீண்டும் பழைய மனநிலைக்கு நீ வந்திருப்பாய். இந்த மனநிலையில் இருந்து உன்னை நான் மீண்டும் மீட்டு கொண்டு வர வேண்டும் என்றால் நான் புதிய வாக்கினை உனக்கு கொடுத்துதானே ஆக வேண்டும். என் குழந்தையே, மனநிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நான் தெளிவாக புரிந்து கொண்டு அதை சரி செய்து கொடுக்கத்தானே வேண்டும். அதைதான் உன் அம்மா நான் எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது சந்தோஷமான விஷயங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற நல்லதை நீ உணர்ந்து அதன்படி நடக்க பழக வேண்டும். மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் அடிக்கடி வருகிறது என்றால் நிச்சயமாக நீ நல்ல விஷயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது எந்த அளவிற்கு சந்தோஷமானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் இனி வரப்போகின்ற நாட்களை உன்னால் தெளிவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அதிகமாக பார்த்து விட்டேன். எந்த நேரத்தில் இந்த சூழ்நிலைகள் எதுவாக மாறும், எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருப்பது அதிர்ஷ்டமானது என்று நீ எதிர்கொள்ள எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஏதோ ஒரு வகையில் இதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வரத்தான் போகின்றாய் என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற நல்ல விஷயங்களை நீ நல்லபடியாக உணரத் தொடங்கு. மற்றவை எல்லாம் அதன் பிறகு தான் என்பதனை நீ நினைத்து கொண்டால் போதும். அம்மா சொல்வது போல நாம் நல்லதை யோசித்து நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும். நமக்கு நல்லது நடக்கும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ யோசித்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மன நிறைவான நிகழ்வுகள் எல்லாம் உன்னை சுற்றி அடுத்தடுத்து நடக்கத் தொடங்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னை தாயாக ஏற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கு, என்னுடைய அன்பினை உணர்ந்து கொண்ட குழந்தைகளுக்கு எல்லாமே சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். கஷ்ட காலங்கள் உனக்கு நிச்சயமாக முடிந்துவிடும். கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை ஆட்டி படைத்த நேரங்கள் எல்லாம் நிச்சயமாக முடியும். எல்லாம் இந்த வராகியின் ஆசீர்வாதங்களோடு உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். எதற்காக இத்தனை குழப்பங்கள், எதற்காக இத்தனை சந்தேகங்கள், எதற்காக இத்தனை போராட்டங்கள்? சற்று மனதை அமைதிப்படுத்தி இதுவெல்லாம் இயற்கைத்தான், இது எல்லாம் யதார்த்தம்தான் என்று யோசித்து அதை எதிர்கொள்ள தொடங்கிப்பார். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும்.
எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல உன் வசமாகும். என் குழந்தை மனதிற்குள் நீ எண்ணிக்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நல்ல நிலையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். எதனால் நமக்கு மட்டும் இப்படி நடந்தது என்று யோசிக்காமல், நமக்கு மட்டும் இப்படி நடந்திருந்தாலும் நாம் இதனை நிச்சயமாக எதிர்கொண்டோம் என்கின்ற நம்பிக்கையோடு எல்லா நேரத்திலும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் தொடர்ந்து வரும் என்று எண்ணாதே. சந்தோஷமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் அது நிச்சயமாக மாறும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொண்டு வரும். எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலைகள் உனக்கு கை கொடுக்கும் என்று சொல்லிவிட முடியாது. அதை உன்னால் யோசித்து விடவும் முடியாது. ஆனால் நடக்கும் பொழுது என் குழந்தை அதனை நீ நிச்சயமாக நல்லபடியாக உணர்ந்து கொள்வாய். அதை உன் வாழ்க்கைக்கானதாக நீ பெற்றுக்கொள்வாய். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீயோ என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இருந்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கை உன்னை பதம் பார்த்துவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள். சுற்றி நடப்பது என்னவென்று, நம்மை சூழ்ந்து வருவது என்னவென்றும் தெளிவாக உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வை. யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யார் நினைத்து உன்னை வீழ்த்திவிடவும் முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சந்தோஷமான நேரங்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நொடியும் இனிமேல் எப்பொழுதும் போல உன் வசமாக மாறப்போகின்றது. நல்லதை நினைத்தால் என் குழந்தை உனக்கு நல்லதே நடக்கும். தீயதை நினைத்தால் தீமை உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு வராகி என் அன்பு என்றென்றும் உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதனையும் உன் மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொண்டு நடப்பதையெல்லாம் நாம் மன நிறைவோடு உறுதியோடு எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருந்தால் போதும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்லபடியாக மாற்றிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு தாயாக எனக்கு இருக்கின்றது என்பதனை நான் மறக்க மாட்டேன். அம்மாவின் மீது கொண்ட நம்பிக்கையை நீயும் இழந்து விடாதே. இன்று இல்லை என்றால் நாளை நடக்கும். உனக்கான அனைத்தும் உன்னை வசமாக மாறும். என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.